எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது வாழைக்காயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிளாக ஒரு வறுவல் தான் செஞ்சு காட்ட போகிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குயிக்காக பண்ணிடலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து குக்கரில் வந்து குக் பண்ணி நீங்கள் சமைக்கும் பொழுது வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆளுங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க. நான் வந்து 2 வாழைக்காவை 2ஆக கட் பண்ணி தண்ணியில் சேர்த்துருக்கேன். அதில் போதுமான அளவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. ஈவனாக வந்து அந்த வாழைக்காயை வந்து தண்ணியில் அப்படியே அதை ஸ்ப்ரெட் பண்ணி வச்சு குக்கரை ஒரு மூடி போட்டு ஒரு விசிலுக்கு இதை நல்லா குக் பண்ணிடுங்க. ஒரு விசிலுக்கு குக் பண்ணதுக்கு அப்புறமா அந்த விசில் வந்து இறங்குனதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தோலை வந்து இப்படியே நம்ம ஈஸியாகவே கத்தி இல்லாமல் அதை நம்ம எடுத்துடலாம். நல்லா வந்து சூடாக இருக்குது பயங்கரமாக. இந்த மாதிரி நீங்கள் தோலை வந்து உரிச்சிட்டிங்க அப்படின்னா சின்ன சின்ன துண்டுகளாக வந்து ஈஸியாக கட் பண்ணிடலாம். உங்களுக்கு பிடிச்சமான ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. இப்போது நான் வட்ட வட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் நம்ம மசாலா தூளெல்லாம் சேர்த்து பெசர வேண்டியதாங்க. ரொம்ப குயிக்காக 2 மினிட்ஸில் அது மசாலா வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் சோம்புத்தூள், 1 டீஸ்பூன் தனியாத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து கஸ்தூரி மேத்தி பவுடர் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதோட ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர், கடைசியாக வந்து கொஞ்சம் கருவேப்பிலை இலை, இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதோட காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம உப்பு வந்து இந்த காயை வேக வைக்கும் போதும் நம்ம வந்து கொஞ்சம் சேர்த்தோம், அதனால் பார்த்து கொஞ்சம் கம்மியாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இதுக்கு மேலே தண்ணி எதுவும் நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ண வேண்டாம். உங்களுக்கு தண்ணி வேணும் அப்படின்னு தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணிவிட்டு இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும் பவுடரு பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும். ஆனால் அது அப்படியே ஈவனாக எல்லாத்துலேயும் இந்த மாதிரி நல்லா சூப்பராகவே ஸ்ப்ரெட் ஆயிருங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சூப்பராக மசாலா ஸ்ப்ரெட் ஆயிருச்சு. தோசைக்கல்லை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன்லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடுங்க. ஒரு கருவேப்பிலை போட்டு செக் பண்ணி பார்த்தேன், நல்லா ஹீட் ஆயிருச்சு. இப்போது எல்லா வாழைக்காவுமே நம்ம நல்லா அதில் வந்து அப்படியே ஒன்று ஒன்றா போட்டு அடுக்கி வச்சிடலாம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு நீங்கள் அடுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை திருப்பி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இப்போ எல்லாமே வந்து நான் ஒன்று ஒன்றா அடுக்கி வச்சுட்டேன். இதை ஒரு 2 பேட்சாக போட்டு தான் நான் வறுக்க போகிறேன். அடியில் வந்து நல்லா வந்து வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து இதை வந்து திருப்பி போடலாம்.
அடியில் வந்து கொஞ்சம் நல்லாவே ரோஸ்ட் ஆயிருச்சு, அதனால நான் திருப்பி போட்டிருக்கேன். நம்ம வந்து வேக வச்சு நம்ம இந்த வாழைக்காவை வந்து வறுக்கும்போது ரொம்ப குயிக்காகவே நம்ம வறுத்துடலாம். பச்சையாக போட்டால் கொஞ்சம் வேக வைக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் டைம் ஆகும், அவ்வளோதான். இப்போ திருப்பி போட்டுட்டு அதுவும் நல்லாவே ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா இந்த பக்கம் திருப்பி போட்டு எடுத்துட வேண்டியதாங்க. இது வந்து சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சைட் டிஷ்ஷு. சும்மாவே நீங்கள் வறுத்து இந்த மாதிரி சாப்பிட்லாம், செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி வாழைக்காய் வறுவல் வந்து நீங்கள் வாங்கி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், அட்டகாசமான சுவையில் இருக்கும். காலையில் லஞ்ச் பாக்ஸுக்கு சூப்பராக நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாங்க. இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நான் சமைச்ச இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.